இட்லி மாவு கார இனிப்பு குழி பணியாரம் சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு குழி பணியாரம் செஞ்சுக்கலாம். நம்ம இட்லி மாவில் நான் 3 கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கேன், பெரிய கரண்டியால். ஒரு அரை ஸ்பூன் ரவை போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஏலக்காய் தூள் கொஞ்சம், நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன். இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்றா கலந்து உடனே ஊற்றலாம். இப்போ நான் ஒரு குழிப்பணியார கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இனிப்பு குழிப்பணியாரம் செஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ மாவை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி கலக்கலாம். சர்க்கரை கலந்த உடனே நம்ம மாவு தண்ணி ஆகிடும். அதனால் நம்ம கலக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், திக்காக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் மாவு வந்து தண்ணி ஆகிடும். உடனே இப்போ ஊற்றிக்கலாம் வாங்க. நான் ஒரு கல் வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கிட்டோம் பணியார கல்லில். இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நம்ம பணியாரத்தை திருப்பி விட்டுக்கலாம். திரும்பி ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இட்லி மாவில் இனிப்பு குழி பணியாரம் செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிள்ளைகளுக்கு ஈஸியாக செய்கிறதுக்கு இட்லி மாவு மட்டும் போதும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவு காரக்குழி பணியாரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம், பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம காரக்குடி பணியாரம் ஊற்றிக்கலாம்.
பணியாரம் வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். ஈஸியாக சூப்பராக வருது பாருங்கள். நம்ம ரெண்டாவதும் போட்டுக்கிட்டோம். இப்போ எடுத்துக்கலாம். நம்மளோட இட்லி மாவு கார குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு.